ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். நாம் இப்பொழுது ஆவணி திருவிழாவில் செந்தூர் சக்கரவர்த்தியின் திருக்கோலங்கள் பற்றி பார்ப்போம். அவரை ஸ்ரீ சண்முகர் ஸ்துதி பாராயணம் செய்து அப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்க இப்பதிவினை நாம் பதிவு செய்யலாம். சிங்காரவேலா சிவசக்தி பாலா சண்முகநாதா சரணம். சரவணபவனே கருணையின் வடிவே சண்முகநாதா சரணம். சித்திரை நிலவே தத்துவ பொருளே சிவகிரி வேலா சரணம். செந்தில் வேலா செந்தூர் பாலா சேவடி தொழுதோம் சரணம். முத்திரை பவுனே வித்தக அறிவே முத்தமிழ் அமுதே சரணம். மூவிரு முகமே பூவித மனமே முடிமணி தொழுதோம் சரணம். செங்கனி சுவையே திங்களின் ஒளியே சிரித்திடும் எழிலா சரணம். சிந்தனை கடலே சந்தன குடமே சிங்காரவேலா சரணம். பங்குனி கதிரே குங்குமச்சிமிழே பார்வதி பாலா சரணம். பழனியம்பதியின் சுந்தரமதியே பாங்குடன் தொழுதோம் சரணம். மங்கையர் கனவே சங்கரன் மகனே மயில் வாகனனே சரணம். மங்களம் தந்திடும் பொங்கிடும் அருளே மலரடி தொழுதோம் சரணம். பங்கைய மலரிதழ் தங்கிய திருவே பரமனின் குருவே சரணம். பன்னிரு விழியே புன்னகை மொழியே பரிவுடன் அருள்வாய் சரணம். முருகா சரணம் முருகா சரணம் குருவே சரணம் சரணம். சண்முக சரணம் சண்முக சரணம் சண்முகநாதா சரணம். குருவின் குருவே குருவின் குருவே குருவின் குருவே சரணம். சிந்தையில் அருளும் சிங்காரவேலா சிங்காரவேலா சரணம். பார்ப்பாரோர் போற்றும் பரவசநாதா பார்வதி மைந்தா சரணம். சரணம் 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 என் குருநாதா சரணம். சரணம் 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 கலியுக வரதா சரணம். சரணம் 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 காத்தருள்வாயே சரணம். சரணம் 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 அழகின் அழகே சரணம்.
சரணம் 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 சக்தியின் வேலா சரணம். சரணம் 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 வெற்றியின் பாலா சரணம். சரணம் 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 முருகா முருகா சரணம். முருகா முருகா சரணம். முருகா முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. செந்தூர் செல்வனுக்கு அரோகரா. அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் முருகா சரணம் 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 சரணமே.